Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வெளியீடு.
அமைச்சர் செந்தில் பாலாஜியை வரும் 22ஆம் தேதி நேரில் ஆஜர்படுத்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறது சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். இந்த உத்தரவில் நீதிமன்றம் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இதன் முழு பின்னணியை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அல்லி இந்த மனு மீதான தீர்ப்பை தள்ளி வைத்திருந்த நிலையில் வழக்கு தொடர்பாக வங்கி ஆவணங்களின் அடிப்படையில் வாதங்களை முன்வைக்க வேண்டியிருக்கிறதுனால இந்த விடுவிக்க கோரிய மனு மீது மீண்டும் வாதங்களை முன்வைக்க அனுமதிக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி அந்த விடுவிக்க கோரிய மனு மீது மீண்டும் வாதங்களை முன்வைக்க செந்தில் பாலாஜி தரப்புக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டார். இதற்கிடையில் செந்தில் பாலாஜி தரப்பில் புதிதாக ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் வங்கியில் இருந்து அளிக்கப்பட்டுள்ள அசல் ஆவணங்களுக்கும் அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கக்கூடிய ஆவணங்களுக்கும் வேறுபாடுகள் இருப்பதால் அந்த வங்கியினுடைய அசல் ஆவணங்களை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அல்லி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள ஆவணங்கள் அனைத்தையும் செந்தில் பாலாஜிக்கு வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இதனை பெற்றுக் கொள்வதற்காக அவரை வரும் 22ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு ஆஜர்படுத்த சிறைத்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
நன்றி சுரேஷ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வெளியீடு.